தவெகனா தற்குறி, இங்க அதிமுகனா அடிமைன்னு சொல்றோம். அப்ப வந்து இவங்களை எவ்வளவு நாள் இவங்களை குறை சொல்லிட்டு இருப்போம்? இன்னும் 20-30 வருஷம் கழிச்சு மாணவர் இயக்கம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்வோம், என்ன படம் எடுப்போம் அப்படிங்கிறது.
அதான் நீங்க கேட்கிற கேள்வி நல்ல கேள்வி. எங்கள்கிட்ட குறை இல்லை, உங்கள்கிட்ட தான் குறை. நாங்கெல்லாம் படிக்கும் போது சமூகம், மொழி, வரலாறு இதையெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களும் இருந்தாங்க. எங்களுக்கு அந்த தேவை இருந்தது, அந்த தேவை இருந்தது. இப்போ உங்களுக்கு அந்த தேவை குறைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க, தமிழுக்கு பெரிய ஆபத்து இல்லைன்னு நினைக்கிறீங்க, இடஒதுக்கீடு இருக்கு ஒரு பிரச்சனை நினைக்கிறீங்க. ஆனா நாங்க வாழ்ந்த காலத்துல தமிழுக்கும் போராடினாங்க, இடஒதுக்கீடுக்கும் போராடினாங்க, எல்லாவற்றுக்கும் போராட வேண்டிய சூழல் இருந்தது. இப்ப எனக்கு சாதிய ஒடுக்குமுறை ஒரு 50% தெரியும், எங்க அப்பாவுக்கு 70% தெரியும், 100% எங்க தாத்தாவுக்கு தெரியும். என் பொண்ணு மயூரி லண்டன்ல இருக்கு, அதுக்கு என்ன தெரியும்? தெரியாது. அதுக்குள்ள போய் ஜாதி பேச முடியாது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திற்கு முன்னும் நமக்கு முன்னால் என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனை வச்சு தான் நாம அரசியல்படுத்தப்படுவோம். இப்ப பிரச்சனைகள் நீங்க இல்லாதனால இதையெல்லாம் சிந்திக்காம வேற சினிமாவுக்கோ மற்றவங்களுக்கோ, ஏன்னா எல்லாம் அப்பா அம்மா வசதியா இருக்காங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல, ஷூ போட்டுக்கிறீங்க, காலையிலேயே ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க, எல்லாம் வந்துருது. அதையெல்லாம் தாண்டி நாங்க போய் புத்தகம் தேடிட்டு அலைஞ்சோம், வாங்க முடியாம அலைஞ்சோம். இப்ப எல்லாம் உங்க செல்போன்லயே வந்துருச்சு. அப்போ இப்போ இன்னைக்கு நீங்க இத்தனை பேர் போறீங்கல்ல, இந்த ரிக்ஷாவை மனுஷனை மனுஷனை வச்சு இழுத்தான், மனிதனை மனிதனே வைத்து இழுத்தான். ஆடி நடப்பவங்க, தாடி வளர்த்தவங்க, நல்லவங்க, கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க, ஆடி நடப்பவங்க, அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா. கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்ப மனுஷனை மனுஷனை வச்சு இழுத்தான். மேல உட்கார்ந்து 100 கிலோ இருப்பாரு, பெரிய ஜாதியா கூட இருப்பாரு. ஆனா இழுக்கிறவன் தாழ்ந்த ஜாதியா இருப்பான். 60 வயசு 70 வயசு நாடி நமக்கு இழுத்துட்டு போவான், மாடா இழுத்தான். இந்த பாட்டை படிச்சுட்டு கலைஞர் அடுத்த நாள் அறிவிச்சார், யாராருக்கெல்லாம் கைக்கு ரிக்ஷா இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கணக்கெடுத்து சைக்கிள் ரிக்ஷா அவர்கள் வழங்கிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைச்சு. அப்புறம் இன்னைக்கு ஆட்டோ ஆயிடுச்சு, அப்புறம் இன்னைக்கு சின்ன யானை வந்துருச்சு, மினி வந்துருச்சு. ஆனால் கையில இழுத்த ரிக்ஷா தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய போக்குவரத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாதனால அந்த வழி உங்களுக்கு தெரியாது. உங்க தாத்தா இருந்தா சொல்லுவார், மனுஷன் மனுஷன் இழுத்தாம்பா, ரிக்ஷால தான்ப்பா போகணும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியாது. இப்ப நான் வந்து ஒரு அரசு விடுதியில படிச்சிருக்கேன், 6வது இருந்து 12வது வரைக்கும். ரொம்ப சுட்டித்தனம் பண்ணேன். எங்க வீடு, நான் வந்து காமராஜர் பக்கத்து ஊர் தான் இருக்கு. எங்க வீட்டுல எல்லா வசதியும் இருந்துச்சு. எங்க தாத்தா தான் கஷ்டப்பட்டார், எங்க அப்பாவே பெரிய ஆளாயிட்டார். ஆனால் நான் வந்து பசங்கள்ட்ட சண்டை போடுறேன், மண்டை உடைக்கிறேன், சுட்டித்தனம் பண்றேன்னு கொண்டு போய் ஹாஸ்டல்ல போட்டாங்க. அந்த ஹாஸ்டல்ல காலையில 6 கரண்டி கஞ்சி ஊத்துவாங்க. அந்த கஞ்சில பல நாள் செத்து போன புழு மிதக்கும். ஏன்னா அப்பெல்லாம் அரிசி வந்து கிடைக்கிறது கஷ்டம். இப்பெல்லாம் நீங்க ஈஸியா, ஏன்னா பாசுமதி வரைக்கும் போயிட்டீங்க. ஒரு காலகட்டத்தில் அரிசி கிடைக்காது, அரிசி இல்ல. எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது அப்போ பழைய ஸ்டாக் கொண்டு போடுவாங்க. கஞ்சி ஊத்துனா காலையில் 4 புழு கிடக்கும். அந்த புழுவை தூக்கி வச்சு தான் சாப்பிட்டேன் நான். இந்த வலி மயூரிக்கு தெரியுமா? அந்த அம்மா இன்னைக்கு பர்கர்ல இருக்கு, சாண்ட்விச்ல இருக்கு.
ஒயிட் ஆம்லேட்ல இருக்கு, சாயங்காலம் ஃபிட்னஸுக்கு போகுது. நாங்க கண்டோமா? அப்போ எனக்கு இருந்த வழி என் பிள்ளைக்கு தெரியாது, எங்க அப்பாவுக்கு இருந்த வழி எனக்கு தெரியாது, எங்க தாத்தாவுக்கு இருந்த வழி எங்க அப்பாவுக்கு தெரியாது. அப்ப இந்த வழிகள் தெரியாத காரணத்தினால் நீங்க போறதுக்கு வழி தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வழி இருந்ததுன்னா நீங்க தமிழை நேசிக்கணும். அதனால சொல்றேன், இப்பவாவது திருந்துங்கள். நம்ம மாணவர்களாக இருந்தாலும் என்ன படித்தாலும் நம்முடைய மொழி, இனம், மானம், இந்த சமூகம், இந்த சமூகத்திற்கு நம்மாலான ஒரு சின்ன உதவி. தன் வாழ்நாளில் ஒரு அங்குலமாவது இந்த சமூகம் உயர வேண்டும் என்று எவன் எண்ணுகிறானோ அவன்தான் இந்த சமூகத்தில் நல்ல மனிதன்பாங்க.